வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Ukraine versus Russia conflict அப்படின்றது நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பேராபத்தை ஏற்படுத்த வல்லதா இப்ப மாறி நிக்குது. இதை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சிகளை போலாம். லூஹான்ஸ்க், டானட்ஸ்க், ஜாபரோஷியா, கெர்சான் இந்த நான்கு யுக்ரைனிய பகுதிகளை தான் russia தன்னகத்தை இணைச்சு வச்சிடுச்சு. இனிமே இது நாலுமே எங்களோட பகுதிகள், இதுக்குள்ள யுக்ரைனியர்கள் யாராவது அத்துமீறினீங்க அவ்வளவுதான், நாங்க ரியாக்ட் பண்ணிடுவோம் அப்படின்னுட்டாங்க. சொந்த பகுதிகளா இருந்தது இது வரைக்கும் யுக்ரைனுக்கு இது நாலுமே. ஆனா இதுக்கப்புறம் ரஷ்யாவோட பகுதிகளா மாற்றம் அடைஞ்சிருச்சு. இந்த நான்கு பகுதிகளில் ஜாபரோஷியா இருக்கு பாத்தீங்களா, அங்க இப்ப வரைக்கும் தீவிரமான சண்டை நடந்துகிட்டு இருக்கு. இந்த உண்மை எத்தனை பேருக்கு தெரியும்? அங்க நடந்துகிட்டு இருக்க சண்டையில யுக்ரைனியர்கள் கையும் ஓங்க ஆரம்பிச்சிருக்கு. இதுவும் உண்மைதாங்க, கள நிலவரம் தான். ரஷ்யன்ஸோட எண்ணிக்கை அங்க குறைவா இருக்கிறதுனாலேயே யுக்ரைனியர்கள் அதிநவீன ஆயுதங்களை வச்சு அவங்கள மிரட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா உயிரிழப்புகள் அப்படின்ற விஷயம் சார்ந்ததா இன்னும் ஆத்தென்டிகேஷன் தகவல் வெளியே வரல. அது கிடைச்சது மக்களுக்கு கண்டிப்பா நான் அப்டேட் பண்றேன். இந்த இடங்கள்ல பாத்தீங்கன்னா, அதுவும் குறிப்பா ஜாபரோஷியால இருக்க பல இடங்கள்ல ரஷ்ய ராணுவ வீரர்கள் இந்த மிசைல்ஸ் இருக்குல்ல, அதை வச்சு அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப கிடைச்சிருக்க கடைசி தகவல் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஏழுக்கும் மேற்பட்ட மிசைல்ஸை ரஷ்யன் சோல்ஜர்ஸ் பயன்படுத்தியிருக்காங்க. ஆக்சுவலா ரெண்டு தரப்புக்குள்ள சண்டை நடக்கிறப்ப மிசைல்ஸ் அவ்வளவு சீக்கிரம் வெளியே எடுத்துட மாட்டாங்க, அதுதான் கிட்டத்தட்ட பிரம்மாஸ்திரம் மாதிரி. ஆனா அதே ரஷ்யன்ஸ் எடுத்திருக்காங்கன்னா அவங்க நிலைமை இப்ப ஜாபரோஷியால எப்படி இருக்குன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஆக்சுவலா இது ஒரு ஈகோ ட்ரிகர் பாயிண்ட். ஏன்னா நான்கு நிலப்பரப்புலையும் russia அணைச்சிருச்சு அவங்களோட. அப்படி இருந்தும் ஜாபரோஷியால இருக்கிற யுக்ரைனியன் சோல்ஜர்ஸை முழுமையா அப்புறப்படுத்த முடியாம தவிக்கிறாங்களே, இதுவே ரஷ்யாவுக்கு ஒரு பின்னடைவு தான். இதுக்கு நடுவுல நம்ம விளாடிமிர் புட்டின் அவர்கள் ஒரு சைன் போட்டிருக்காருங்க. இந்த நான்கு நிலப்பரப்புகளையும் ரஷ்யாவோட இணைத்தது சம்பந்தமா ரஷ்ய நாடாளுமன்ற கீழவையில ஒரு மசோதா கொண்டு வரப்பட்டுச்சுல, அந்த மசோதாக்கு சமீபத்துல ஒப்புதல் கிடைச்சது. அப்பேற்பட்ட ஒப்புதல் பெற்ற மசோதால தான் நம்ம புட்டின் அவர்கள் கையெழுத்து போட்டு முடிச்சிருக்காரு. அவ்வளோ, இதுக்கப்புறம் இது நாலுமே ரஷ்ய நிலப்பரப்பு, யாருமே சொந்தம் கொண்டாடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த கையெழுத்து மேட்டர் வெளியே தெரிய வந்ததுமே யுக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி கொந்தளிச்சிட்டாப்ல. என்ன சொல்லியிருக்காரு? வெற்று காகிதத்துல கையெழுத்து போட்டா அதை அப்படியே உலகம் ஏத்துக்கணும்னு அவசியம் கிடையாது. புட்டின் அவர்கள் இப்ப கையெழுத்து போட்டிருக்காரு. எங்களை பொறுத்த வரைக்கும் அது ஒரு வெற்று காகிதம் மட்டும்தான், நாங்க கடைசி வரைக்கும் ஏத்துக்க மாட்டோம். ஏன்னா நாங்க இன்னும் போராடிக்கிட்டு இருக்கோம் எங்களோட நிலங்களை மீட்கணுன்றதுக்காக. ஜாபரோஷியால சண்டை பெருசா போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் புட்டின் வந்து எங்க நிலம்னு சொல்லி கையெழுத்து போட்டாருன்னா எங்களால ஒத்துக்க முடியாதுங்க அப்படின்னு ஓப்பனா சொல்லியிருக்காரு. ஸோ ஜாபரோஷியால மட்டும் கிடையாது, russia சமீபத்தில் இணைச்ச மற்ற மூன்று பகுதிகள் இருக்கு பாருங்க, அங்கேயும் சண்டை இதுக்கப்புறம் உச்சத்தை எட்டும், அதில் மாற்று கருத்தே இல்லை. Okay right. அடுத்து ரஷ்யாவோட ஒரு பெரிய வேலைங்க, இது பெரிய வேலை, அவங்க பார்த்துருக்கிறதுல பெரிய வேலை. இந்த ஜாபரோஷியால ஒரு நியூக்ளியர் பவர் பிளான்ட் இருக்கு, கண்டிப்பா கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பவர் பிளான்ட் இனிமே எங்களுக்கு தான் சொந்தம்னு russia பகிரங்கமா பிரகடனப்படுத்திருச்சு. இந்த புட்டின் அவர்கள் கையெழுத்து போட்டார்னு சொன்ன பாருங்க, அதுல இதுதான் கீ பிளேஸா அவங்க மென்ஷன் பண்ணிருக்காங்களே, இந்த பவர் பிளான்ட் இனிமே எங்களுக்கு சொந்தம்னு. நியூக்ளியர் பவர் பிளான்ட் வேற அது இத்தனைக்கும்.
ஆக்சுவலாக இதை சார்ந்த Ukraine என்ன சொல்றாங்க, நாங்கள் அதெல்லாம் விட்டு தர மாட்டோம், அது இப்போ வரைக்கும் எங்களுக்கு சொந்தமானது தான், அந்த நிலைமை எங்களுக்கு சொந்தம்ன்றா நீங்க நாங்கள் பிளான்ட்டை கேட்குறீங்கன்னு அவங்க ஒரு பக்கம் வழக்கம் போல பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த பிளான்ட் சார்ந்த பயமும் உலகம் முழுக்க இப்போ பெருசாக இருக்கு. ஏன்னா இது அனல் மின் உற்பத்தி நிலையமா இருந்தால் உலகம் பயப்பட வேணாம். ஆனால் அணுமின் உற்பத்தி நிலையமா இருக்கு. அணுன்றது நியூக்ளியர். அந்த அணு கதிர்வீச்சுலாம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? Nineteen eighty six Chernobyl disaster இப்போ வரைக்கும் மனுஷ குலத்தோட கருப்பு பக்கம் அது. இது மாதிரி இந்த பிளான்ட்ல ஏதாவது தாக்குதல் நடத்தப்பட்டு அங்கிருந்து அணு கதிர்வீச்சு வெளிப்பட்டுச்சுன்னா ஐரோப்பிய மக்களோட உயிருக்கே ஆபத்து. இந்த ஒரு நிலைமை வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் ஐக்கிய நாடுகள் சபை இப்போ வரைக்கும் ரெண்டு தரப்புக்கிட்டையும் பரஸ்பரமா பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இப்ப நியூக்ளியர் பவர் பிளான்ட் சார்ந்து வெளிப்படையாவே சண்டை ஆரம்பிச்சிருக்குன்னா யூஎன் பயப்படாமையா இருக்கும். இந்த யூஎன் நியூக்ளியர் வாட்ச் டாக் இந்த அமைப்போட ஹெட் இருக்கார்லங்க ரஃபேல் கிராசி, அவரு டைரக்டா மாஸ்கோ கிளம்பி போக போறாராம். அங்க இருக்க ரஷ்ய அதிகாரிகள் கிட்ட முடிஞ்சா அதிபர் புட்டின் இருக்காரு, அவரே சந்திச்சு பேசுறதுக்கு இவர் திட்டம் போட்டிருக்காராம். இந்த பிளான்ட் கிட்ட மட்டும் சண்டை போடாதீங்க, அப்படி போட்டு ஏதாவது மிசைல் ஒண்ணு அந்த பிளான்ட்டோட ரியாக்டர்ஸ்ல விழுந்துச்சுன்னா அது வெடிச்சிருச்சுன்னா முடிஞ்சு போயிடுச்சுங்க, ஐரோப்பிய மக்களே அல்லல் பட வேண்டியிருக்கும். அணுக்கதிர்வீச்சுன்றது ஒரு சந்ததியை மட்டும் இல்ல, அந்த மனுஷனோட அடுத்தடுத்த சந்ததியும் சேர்த்து பாதிக்கும். அந்த ரிஸ்கை மட்டும் எடுக்காதீங்கன்னு இவர் பேச போறாராம். பார்க்கலாம். ஏன்னா ரெண்டு பக்கமா நிலம் சார்ந்த சண்டை தான் இது. அப்படி இருக்கிறப்ப ஜாப்ரேஷியா பிளான்ட்டை ரெண்டு தரப்பை விட்டு கொடுக்க தயாரா இல்லை. இல்ல கிராசி என்னதான் பேசினாலும் நெகட்டிவான மொழி தான் வரும், அதுல எந்த மாற்று கருத்தை வேண்டாம் மக்களே. ஓகே, இப்ப யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் இருக்காங்களே, அவங்க தங்களோட சண்டை யுக்தியை அப்படியே மாத்தி அமைச்சிருக்காங்க. என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்களா, இந்த மேற்குலக நாடுகள்லாம் Ukraine ராணுவத்துக்கு நிறைய ஆயுதங்களை வழங்கினாங்களே, அந்த ஆயுதங்கள் வர்ற வண்டியை ரஷ்யன் சோல்ஜர்ஸ்லாம் இடைமறிச்சு அழிச்சாங்க. அது ஒண்ணு பார்த்தோம். இந்த கைப்பற்றப்படுற மேற்குலக நாடுகளோட ஆயுதங்களை ஒரு சில இடங்கள்ல பாதுகாப்பா வச்சு பராமரிக்க ஆரம்பிச்சாங்க ரஷ்யன்ஸ், அதையும் பார்த்திருந்தோம். இப்ப யுக்ரைனுக்குள்ள ரஷ்ய வீரர்கள் எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு. இதை கரெக்டா பயன்படுத்த இப்ப Ukraine நினைச்சுக்கிட்டு இருக்கு. என்ன பண்றாங்க, எங்கெங்கெல்லாம் ரஷ்யன் சோல்ஜர்ஸ் இந்த மேற்குலக ஆயுதங்கள் எல்லாத்தையும் ஒளிச்சு வச்சிருக்காங்க, நம்ம வீரர்களை கொன்னு அவங்க கிட்ட இருந்த ஆயுதங்களை அவங்க கேப்சர் பண்ணிட்டு போயிருப்பாங்களே, அந்த ஆயுதங்கள்லாம் எங்க இருக்கு, இப்படி எல்லா இடத்தையும் தேட ஆரம்பிச்சிருக்காங்களாம். ஒரு விஷயம் யோசிச்சு பாருங்க, Ukraine ராணுவத்துக்கிட்ட ஏற்கனவே மேற்குலக நாடுகள் வழங்கியிருந்த ஆயுதங்கள் மிதமிஞ்சி இருக்கு. இது பத்தாதுன்னு russia ஒளிச்சு வச்சிருந்த அந்த ஆயுதங்களையும் யுக்ரைனர்கள் கைப்பற்றிட்டாங்க அப்படின்னா russia வுக்கு இது மிகப்பெரிய தலைவலியை கொடுக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் வேண்டாம். இப்பேற்பட்ட வேலையை தான் யுக்ரைனியன் சோல்ஜர் சைலண்டா பாத்துக்கிட்டு இருக்காங்க. இப்ப நான் சொல்ல போற அப்டேட் தான் உங்க மனசை உருக்கி எடுத்துரும். அப்பேற்பட்ட ஒரு அப்டேட். இப்ப ரஷ்ய மக்கள் எல்லாரையும் நாங்க வாலண்டியரா முன்னாடி வந்து இங்க ராணுவத்துல சேரணும்லாம் சொல்லல. ராணுவத்துல ஏற்கனவே பணிபுரிஞ்ச அனுபவம் இருக்கிறவங்க அண்ட் இதை தாண்டி வாலண்டியர்ஸ் அவங்க முன் வந்தானே நாங்க சேர்த்துக்க போறோம். எங்களோட டார்கெட் இந்த மிலிட்ரி மொபிலைசேஷன்ல மூணு லட்சம் பேரை திரட்டுறது, அவ்வளவுதான், அதுக்கு மேல நாங்க எடுக்க மாட்டோம் அப்படின்னு russia சமீபத்துல சொல்லுச்சு. ஆனா இப்ப கிடைச்சிருக்க அப்டேட் பாத்தீங்கன்னா russia சொன்னதை பொய்ன்ற மாதிரி நமக்கு தெளிவா உணர்த்துற அப்டேட்டா இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்ப ஸ்கிரீன்ல பாக்குறீங்களா, இந்த இருபத்தி ஏழு வயது இளைஞர், இவர் இப்ப உயிரோடு இல்லைங்க, தற்கொலை பண்ணியிருக்காரு. இவர் ஒரு ரஷ்யன், ரஷ்ய பாடகர். இவர் பேரு இவான் விட்டாலியேவிச் பீட்டுனின். ஆக்சுவலா இவர் என்ன பண்ணிருக்காப்புல, ராணுவத்துல ஏற்கனவே சர்வீஸ் பண்ணிருக்காப்புல. அதுக்கப்புறம் வெளியே வந்து தான் தன்னோட பாடகரா நிலைநிறுத்தி தன்னோட திறமையை உலக மக்களுக்கு காமிச்சுக்கிட்டு இருந்தாரு.
இவர் சமீபத்துல இந்த ரஷ்யாவோட கிடுக்குப்பிடி இருக்குல்ல, அதுல சிக்கினாரு. அதாவது ரஷ்ய மக்கள் வாலண்டியரா உள்ள வாங்க, நீங்க அதுக்கப்புறம் சரியான தகுதிகள் பொருந்தியவரா இருந்தீங்கன்னா ராணுவத்துல சேர்த்துக் கொள்ளப்படுவீங்கன்னு. இது சார்ந்து இவருக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டதா சொல்லப்படுதுங்க ரஷ்ய அரசால. இவர் என்ன பண்ணிருக்காரா, அவங்க கிட்ட ரீசன் சொல்ல போயிருக்காராம். இது போல எனக்கு மனநல சார்ந்த பிரச்சனை இருக்குங்க, அதனால என்னால ராணுவத்துல சேர்ந்தாலும் திறம்படலாம் செயல்பட முடியாது, அதனால என்ன விட்டுருங்க, நான் அங்க இல்லாம இருக்கிறது நல்லதுங்க, நான் யுக்ரைனுக்குள்ள போய் கிளம்புறீங்க, ஆயுதம் ஏந்திர மனநிலை பண்ணி கிடையாது, அதுல பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆக்சுவலா ரஷ்யன் கவர்மெண்ட் ஏற்கனவே ஒரு விஷயத்த சொன்னதா உங்களுக்கு முந்தைய வீடியோல சொல்லியிருந்தேன். உரிய காரணம் தெரிவிச்சா மட்டும்தான் அவங்கள விடணும். அப்படி இதெல்லாம் சாக்கு போக்கு சொல்றாங்கன்னா அவங்கள பிடிச்ச ராணுவத்துல போட முற்படுங்கன்னு அந்த நாட்டோட பாதுகாப்புத்துறை அமைச்சர் செர்ஜி ஷோய்குவோ சொல்லியிருந்தாருன்னு சொன்ன பாருங்க. அந்த விஷயம் இங்க லிட்டரலா பழிச்சிருக்கு. ஏன்னா இவான் இவ்வளவு பெரிய விஷயம் சொல்லியும் இதை அங்கிருந்த அந்த செலெக்ஷன் அதிகாரிகள் இருப்பாங்களே அவங்க காதுல போட்டுக்கலையா, இல்ல இல்ல சாக்கு போக்கு சொல்றப்ப அப்படின்ட்டு நீ கண்டிப்பா உள்ள வா, ஃபுல்லா பிசிக்கல் டெஸ்ட்லாம் அவனை எடுக்கணும், முடிஞ்சதுக்கு அப்புறம் உள்ள போய், ஏன்னா ஏற்கனவே மிலிட்டரியில சர்வீஸ் பண்ணிருக்க, நீ ஈஸியா உள்ள போயிலன்னு அவர்கிட்ட ஆசை வார்த்தை கூடியிருக்காங்க. இல்ல ஆக்சுவலா இவர் எவ்வளவு சொல்லி பார்த்திருக்காரு இவன், ஆனா அவங்க கேட்கற மாதிரியே தெரியல. ஒரு இடத்துல மன உளைச்சலுக்கு ஆட்பட்ட இவன் பத்தாவது மாடியிலிருந்து கீழே குதிச்சு தற்கொலை பண்ணிருக்காரு. தன்னோட சொந்த நாடான ரஷ்யாவிலேயே நடந்திருக்க கொடுமை இது. எப்படி இவ்வளவு ஆணித்தரமா சொல்ற, இதால தான் செத்தார் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு ஆதாரம் இருக்குங்க. அவர் தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பதிவு பண்ணியிருக்காரு. தான் எதுக்காக இந்த முடிவை எடுக்கிறேன்னு அந்த வீடியோல தெள்ள தெளிவா சொல்லியிருக்காரு. அவர் சொல்லியிருக்க முக்கியமான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலா இந்த வீடியோவை மக்கள்லாம் பார்க்குறப்ப நான் உயிரோடு இருக்க மாட்டேன், செத்து போயிருப்பேன், கொலை பாவத்தை என்னோட ஆன்மா சுமக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காருங்க. ஏன்னா இவர் கையில ஆயுதத்தை கொடுத்து யுக்ரைன்ல போய் சண்டை போட விட்டாங்கன்னா இவர் அங்க இருக்க பலரோட உயிரை எடுக்க வேண்டியது இருக்கும். ஒரு உயிரை எடுக்கிறது மன்னிக்க முடியாத குற்றம், பாவம். அப்படி இருக்கிறப்ப அந்த பாவத்தை செஞ்சு அந்த பாவத்தை ஆன்மா சுமக்கிறதுக்கு நான் வழிவிட தயாரா இல்லை, எதுக்காகவும் கொலைன்றது தீர்வாகாது, நான் அந்த கொலையை செய்ய தயாராகவும் இல்லைன்னு அவர் அந்த வீடியோல சொல்லியிருக்காரு. சரி, இவ்வளவு சொல்ற எதுக்காக ஆர்மியில சர்வீஸ் பண்ணாரு அப்படின்ற கேள்வி உங்க மனசுல வரலாம். அவர் சர்வீஸ் பண்ணிட்டு உடனே அங்கிருந்து வெளியே வந்திருக்காருன்னா அதுக்கு கண்டிப்பா காரணங்கள் இருக்கும். அதுல ஒரு காரணமா இந்த கொலை செய்யக்கூடாதுன்ற ஒரு விஷயம் இருக்கே, அதை லேட்டா புரிஞ்சு கூட வெளியே வந்திருக்கலாம், யாருக்கு தெரியும். இந்த நேரத்துல ஒரு முக்கியமான புக் சம்மரியை உங்களுக்கு சஜஸ்ட் பண்ண விரும்புறேன். வேர்ல்ட் வார் டூ இந்த புக் சம்மரியை நீங்க முழுமையா கேட்டு முடிச்சிட்டீங்க அப்படின்னா, ஓ ரெண்டாம் உலக போர்ல இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கா, அப்ப மூன்றாம் உலக போர் ஒண்ணுன்றது மட்டும் மூன்றுச்சு அப்படின்னா இன்னும் எவ்வளோ கொடுமைகளை நம்ம சந்திக்க நேரிடும் அப்படின்ற ஒரு தாக்கம் உங்க மனசுல ஹெவியா ஏற்படுங்க. அப்பேற்பட்ட இந்த புக் சம்மரியை எளிமையான தமிழ்ல குக்கி எஃப்எம்ல கேளுங்க. இது ஒரு ஆடியோ புக் லேர்னிங் பிளாட்ஃபார்ம். இதுல நிறைய கேட்டகரியில தமிழ் புக்ஸ் இருக்கு. வாரத்துக்கு ஒரு முறை புதுசு புதுசா ஆடியோ புக் அண்ட் புக் சம்மரியை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிளே ஸ்டோர்ல இந்த ஆப்க்கான ரேட்டிங் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ். இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல குக்கி எஃப்எம் டவுன்லோட் லிங்க் கொடுத்துருக்கேன். அது கூடவே மாயம் ஃபிஃப்டி அப்படின்ற கூப்பன் கோடையும் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூப்பன் கோடை நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் ஆஃபர் கிடைக்கும். அதாவது நீங்க வருஷத்துக்கு முன்னூற்று தொண்ணூற்று ஒன்பது ரூபாய் செலுத்தி குக்கி எஃப்எம்ல சந்தாதாரராக மாறதுக்கு பதிலாக வெறும் நூற்று தொண்ணூற்று ஒன்பது ரூபாய் செலுத்தினா போதும், நீங்களும் குக்கி எஃப்எம்ல சந்தாதாரராக மாறிடலாம். ஆனா ஒரு விஷயம் நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க, முதல்ல வர ஆயிரம் பேருக்கு மட்டும்தான் இந்த ஃபிஃப்டி பர்சன்ட் அப்படின்ற ஆஃபர் பொருந்தும். அறிவை ஷார்ப் ஆகிற விஷயம் ஸோ முந்துங்க. இப்போ நம்ம பார்க்க போற அடுத்த அப்டேட் பார்த்தீங்கன்னா அமெரிக்கா அதிர்ந்து போயிருக்க ஒரு அப்டேட் தான்.
இந்த வாரம் என்னன்னு தெரியல, அமெரிக்காவுக்கு ஆப்பு மேல ஆப்பா விழுந்துகிட்டே இருக்குங்க. ஏற்கனவே நாற்பத்தி ரெண்டு வருஷங்கள்ல இல்லாத அளவுக்கு பணவீக்கத்தை அமெரிக்கா சந்திச்சுது. இது பத்தாதுன்னு எண்ணெய் விலை இருக்குல்ல, அது இன்னும் உச்சத்தை தொடுற அளவுக்கு இப்போ ஒரு வேலையை OPEC நாடுகள்லாம் பார்த்து வச்சிருக்கு. இதுதான் அமெரிக்காவுக்கு கடுப்பை ஏற்படுத்தியிருக்கு. என்ன நடந்திருக்குன்னா, இந்த எண்ணெய் வர்த்தகம் உலகளாவிய ரீதியிலே இப்ப பாதிக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு குறிப்பிட்ட Ukraine Russia கான்ஃபிளிக்ட்னாலேயே இந்த பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, தவிர்க்க முடியாத ஒண்ணுதான். இதுல பாதிக்கப்படுறது நாம தான் சொல்லிட்டு இந்த OPEC நாடுகள் இருக்குல்லங்க, அதாவது உலக நாடுகளுக்கு இந்த பெட்ரோலிய பொருட்களை ஏற்றுமதி பண்ற அமைப்பு, பல நாடுகளோட கூட்டமைப்பு, இதுதான் OPEC. அந்த OPEC என்ன சொல்லுது, எங்களுக்கு வந்து நாங்க என்னதான் எண்ணெயை ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருந்தாலும் எங்களுக்கு கட்டுப்படி ஆக மாட்டேதுங்க இந்த நேரத்துல. ஸோ அதனால நாங்க என்ன பண்றோம், டிமாண்டை இன்க்ரீஸ் பண்ண போறோம். It means நாங்க தயாரிக்கிற எண்ணெய் இருக்குல்ல, அதோட ப்ரொடக்ஷனை வெகுவா குறைக்க போறோம் அப்படின்ட்டு OPEC நாடுகள்லாம் வியன்னால சேர்ந்து பேசி ஒரு முடிவு எடுத்திருக்கு. எடுத்த இந்த முடிவை வர நவம்பர் மாசம் அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண போறாங்களாம். It means ஒரு நாளைக்கு இருபது லட்சம் பேரல் எண்ணெய் உற்பத்தி இருக்குல்ல, அதை அப்படியே குறைக்க போறாங்களாம். இருபது லட்சம் அளவு குறைக்க போறாங்களா ஒரு நாளைக்கு மட்டுமே சொல்றேன். ஒவ்வொரு நாளைக்கு இது போச்சுன்னா இன்னைக்கு இருபது லட்சம் பேரல் காலி, நாளைக்கு ஒரு இருபது லட்சம் பேரல் காலி, இப்படியே குறைஞ்சிட்டே வந்துச்சுன்னா டிமாண்ட் உலகளாவிய ரீதியில் அதிகமாகும். டிமாண்ட் எந்த பொருளுக்கு அதிகமாகுதோ அந்த பொருளுக்கு தான் மக்கள் மத்தியில விலை அதிகமா வச்சு விற்கப்படும். ஸோ இதனாலதான் சொல்றேன், நவம்பர் மாசத்துக்கு அப்புறம் நமக்கு மிகப்பெரிய விலையேற்றம் எண்ணெய் சார்ந்து உலகளாவிய ரீதியில இருக்க போதுன்னு கண் கூட எப்பயும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இதுல எந்த நாடு ரியாக்ஷன் கொடுத்ததோ இல்லையோ, அமெரிக்கா உடனே முன்னாடி வந்துட்டாங்க. உலகத்தோட பஞ்சாயத்து தலைவனாச்சு, வராம இருக்க முடியுமா? OPEC நாடுகளோட இந்த முடிவு எங்களுக்கு மிகுந்த அதிருப்தி ஏற்படுத்துதுன்னு பைடனே சொல்லியிருக்காருங்க. அமெரிக்காவோட அதிபர் ஜோ பைடனு. ரஷ்யாவோட இந்த OPEC கூட்டு சேர்ந்துடுச்சோ அப்படின்ற டவுட் எங்களுக்கு ஏற்படுதுன்னு அமெரிக்கா சொல்லியிருக்கு. இப்ப தெரியுதா OPEC எதுக்காக அமெரிக்காவுக்கு முன்னாடி உதவலான்னு சொல்லிட்டு, இந்த russia கிட்ட இருந்து எண்ணெய் நாங்க வாங்க மாட்டோம் அப்படின்னு அமெரிக்கா ஒரு முடிவு எடுத்து பாருங்க. வரலாற்று சிறப்புமிக்க முடிவுன்னு சொல்லப்படுச்சு பாருங்க அந்த ஊடகங்களால. அந்த முடிவு எடுத்ததுமே சவுதி அரேபியா கிட்ட அமெரிக்கா போய் நின்னுச்சு. ஆனா அவங்க உதவி பண்ணல. சரி, OPEC நாடுகள் கிட்ட போய் நிக்கலான்னு பார்த்தா அந்த OPEC நாடுகள் எல்லாமே ரஷ்யாவுக்கு தான் ஆதரவு தெரிவிக்கும். ஏன்னா இந்த அமைப்புல இருக்க பல நாடுகள் கிட்ட அமெரிக்கா ஏற்கனவே முறைச்சிக்கிச்சு. அதனாலே அங்க போய் ஹெல்ப் கேட்டாங்க, அவங்களும் பண்ண முடியாதுன்ட்டாங்க. இதையெல்லாம் கிராஸ் பண்ணி வந்து இப்ப அமெரிக்கா ஒரு வழியா தப்பிச்சிடுச்சு. ஆனா OPEC இந்த முடிவால இப்ப திரும்ப அவங்க அல்லோல கல்லோல பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல தன்னோட ஆதங்கத்தை வெளிப்படுத்துற முயற்சியா தான் இந்த ஸ்டேட்மெண்ட்ல இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. russia கூட சேர்ந்துக்கிட்டு ஒபெக்கும் இது போல வேலையை பார்க்குதோ அப்படின்ற சந்தேகம் எங்களுக்கு வருதுன்னு சொல்லிட்டு. ஆனா இது OPEC நாடுகள் பெருசா காதுல போட்டுக்காது, அது ஒரு பக்கம் ஃப்ரீயா விடுங்க. உலக பொருளாதாரம் அதல பாதாளத்துக்கு போவதற்கான ஆரம்ப புள்ளி தான் இந்த OPEC நாடுகளோட இந்த முடிவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு இருபது லட்சம் பேரல் எண்ணெய் ப்ரொடக்ஷனை இவங்க கட் பண்றாங்கன்னா அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துறது அமெரிக்கா. அமெரிக்கா அப்படின்றத உலக பொருளாதாரத்தோட மையமா திகழ்ந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கு அமெரிக்கா பிடிக்குதோ இல்லையோ, ஆனா அதுதான் உண்மை. அப்பேற்பட்ட நாடே OPEC முடிவு சார்ந்து அலறுதுன்னா இந்த முடிவோட வீரியம் என்னன்றது நவம்பர் மாசத்துக்கு அப்புறம் உலக மக்களுக்கு தெளிவா புரியும். Okay, right.
அடுத்து இந்த கண்டென்ட்ல கிளைமேக்ஸாக பார்க்குற ஒரு அப்டேட் தான் கொடுமையான அப்டேட்டுங்க. இந்த வடகொரியா தென்கொரியா இடையில எப்படா போர் வெடிக்குன்ற பயம் நம்மளுக்கு நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. இது பெருசா மாதிரி எங்க இருந்து உலக போருக்கு வித்திட்டுருமோ அப்படின்ற பயமும் அதிகமா இருக்கு. இந்த பயத்தை இன்னும் அதிகரிக்கிற மாதிரி தான் ஒரு ஒரு நாளும் அப்டேட் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. சமீபத்தில் வடகொரியா என்ன வேலை பார்த்துச்சு? ஜப்பான் வான்பரப்புல ஒரு ஏவுகணையை சோதனை பண்ணிருந்துச்சு. அங்க ஜப்பான் மக்கள் மேல விழாம அந்த ஏவுகணை கடைசியில பார்த்தீங்கன்னா பசிபிக் பெருங்கடல போய் விழுந்துச்சு. சரி ரைட்டு. அதுக்கப்புறம் அமெரிக்கா நாலு ஏவுகணை கையில் எடுத்துச்சு, தென்கொரியா ரெண்டு ஏவுகணைகளை கையில் எடுத்துச்சு. மொத்தம் ஆறு ஏவுகணை. இதுல ஐந்து ஏவுகணைகள் கரெக்டா சோதனைப்படுத்தப்பட்டுச்சு இந்த வடகொரியாவுக்கு பதிலடி கொடுக்குறோம்னு சொல்லிட்டு. இதுல தென்கொரியாவோட ஒரு ஏவுகணை மட்டும் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, சொந்த நாட்டு விமான படைதளத்துல விழுந்துச்சு. வடகொரியாவுக்கு ரொம்ப நெருங்கிய பகுதியில் இருந்த படைதளம் வேற இது விழுந்துடுச்சு. இதோட நம்ம முடிச்சிட்டோம், இதுக்கப்புறம் எஸ்கலேஷன் இருக்காதுன்னு. இப்ப வடகொரியா பயபுள்ள என்ன பண்ணிருக்காங்க, தென்கொரியாவையும் ஜப்பானையும் நோக்கி புதுசா ஒரு ஏவுகணை சோதனையை பண்ணி முடிச்சிருக்காங்க. அதுவும் பேலிஸ்டிக் மிசைல் கேள்விப்பட்டிருப்பீங்களே, அதை சார்ந்த ஏவுகணை சோதனை. அதுவும் நியூக்ளியர் வார்ஹெட் கேப்பபிள் இருக்கிற ஒரு மிசைலுங்க இது. நல்ல வேளை இதுல அணு ஆயுதத்தை வச்சு அவங்க பயன்படுத்தல, ஆனா அந்த வசதி அதுல இருக்குன்னு சொல்ல வர. இது தென்கொரியாவும் ஜப்பானையும் நோக்கி போயிட்டு கடைசியில பசிபிக் ஓஷன்ல விழுந்துடுச்சுங்க. முதல்ல பண்ண மாதிரி இதுவும் விழுந்துடுச்சு. கொஞ்சம் மிஸ் ஆகி அந்த ரெண்டு நாடுகள்ல ஒரு நாடுகளுக்குள்ள விழுந்துருந்துச்சுன்னா என்ன இருக்கிறது யோசிச்சு பார்க்க முடியுதா? பதிலடி தரணும் இவங்க ரெண்டு எதனா பண்ணாங்கன்னா பெரிய பிரச்சனையா மாறும், உலக போருக்கு அதை வித்திடும். அவ்வளோ பெரிய ஒரு விஷயத்த வடகொரியா அப்படியே லெஃப்ட்ல ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டே இருக்கு. இப்படிதான் நாங்க பண்ணுவோம்னு சொல்லிட்டு. இப்போ எனக்கு என்ன அடுத்த பயம்னா, இதே மாதிரி தான் முதல்ல வடகொரியா பண்ணுச்சு, அதுக்கு அமெரிக்காவும் தென்கொரியாவும் சேர்ந்து பதிலடி கொடுக்குறேன்னு சொல்லி சில வேலையை பார்த்தாங்க. வடகொரியாவோட ஒரு ஏவுகணைக்கு பதிலடின்னு சொல்லிட்டு ஆறு ஏவுகணைகளை அமெரிக்காவும் தென்கொரியாவும் தூக்கி போட்டுச்சு. இப்ப திரும்ப வடகொரியா அந்த வேலையை பார்த்துருக்கு. இதுக்கப்புறம் அமெரிக்காவும் தென்கொரியாவும் ஜப்பானும் கூட சேர்ந்துக்கிட்டு என்னென்ன பண்ண போறாங்கன்னு தெரியல பதிலடின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலா மனுஷ குலத்துக்கு ஒரு பேராபத்து வருது அப்படின்னா அது இயற்கையா வர்றதில்ல, இது போல நமக்கு நாம வச்சுக்கிற ஆப்பா மட்டும்தான் இருக்கு. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.